நாடாளுமன்ற தேர்தலில் யார் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்று தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளில் மெகா கருத்து கணிப்பு மின்னம்பலம் சார்பில் நடத்தப்பட்டது. ஒவ்வொரு தொகுதியாக யார் வெற்றி பெறப் போகிறார்கள், எந்த கட்சி வேட்பாளர்கள் எத்தனை சதவீத வாக்குகளை பெறுவார்கள் என்பதை மின்னம்பலத்தில் ஏற்கனவே வெளியிட்டிருக்கிறோம். இப்போது தமிழ்நாடு முழுவதும் மொத்தமாக ஒவ்வொரு கூட்டணியும் எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறுகிறது, எத்தனை வாக்கு சதவீதங்களை பெற்றுள்ளது என்பதை பார்ப்போம். தமிழ்நாட்டில் ஒரு நாடாளுமன்ற தொகுதி என்பது 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 100 பேர் என்று ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு 600 பேரை சந்தித்து கருத்து கேட்கப்பட்டது. தமிழ்நாட்டில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் உள்ளடக்கிய 234 தொகுதிகளில் 23,400 பேரிடம் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. 18 வயது முதல் 30 வயது வரை உள்ள வாக்காளர்கள், 30 வயது முதல் 50 வயதுள்ள வாக்காளர்கள், 50 வயதிற்கு மேற்பட்ட வாக்காளர்கள் என்று மூன்றாக பிரித்து ஆண் பெண் சமவிகிதத்தில் இந்த கருத்து கணிப்பை மின்னம்பலம் நடத்தியது. மேலும் புதுச்சேரி மக்களவை தொகுதியிலும் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. மக்கள் இந்த தேர்தலில் எதை முன்வைத்து வாக்களிக்கிறார்கள் என்று மின்னம்பலம் கருத்து கணிப்பில் தெரிய வந்த தகவல் என்னவென்றால், தமிழ்நாட்டில் 90% மக்கள் இந்த தேர்தலில் modi ஆட்சி தொடர வேண்டுமா வேண்டாமா என்ற கேள்வியுடனேயே வாக்களிக்க செல்கிறார்கள். பிரதமராக modi தொடர வேண்டுமா என்ற கேள்வியை திமுக கூட்டணி முன்வைத்து களமிறங்கியிருக்கிறது. அதுவே அவர்களின் பலமாகவும் இருக்கிறது. அதிமுக தேமுதிக கூட்டணியை பொறுத்தவரை இந்திய அளவில் யார் பிரதமராக வருவதற்கு ஆதரவு என்று சொல்ல முடியாமல் தடுமாறுவதால் அதிமுகவின் வாக்கு சதவீத ரிசல்ட்டிலும் அந்த தடுமாற்றம் பிரதிபலிக்கிறது. அதேபோல் அதிமுக பாஜக இரண்டு கூட்டணிகளுமே தமிழ்நாட்டில் ஸ்டாலின் ஆட்சி குறித்தான குற்றச்சாட்டுகளையே பிரதானமாக முன்வைத்து பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள். ஆனால் மக்கள் modi தொடரலாமா கூடாதா என்பதையே முதன்மை காரணியாக பார்ப்பதால் திமுக ஆட்சியின் மீதான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் பிரச்சாரம் இந்த தேர்தலில் பெரிதாக எடுபடவில்லை என்பதையே கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கிறது. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி மிகப்பெரிய வாக்கு வித்தியாசங்களுடன் மாபெரும் வெற்றியை பெற்றதற்கு தமிழ்நாட்டில் modi எதிர்ப்பு என்பது பெரும்பான்மையாக இருந்தது முக்கியமான காரணமாக அமைந்தது. தமிழ்நாட்டில் modi எதிர்ப்பு என்கிற அலை குறைந்திருப்பதை இந்த தேர்தலில் கவனிக்க முடிகிறது. கூட்டணி பலம் என்பது இந்த தேர்தல் முடிவுகளில் எப்படி வினை புரிந்திருக்கிறது என்பதை மின்னம்பலம் கருத்து கணிப்பில் கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் பார்ப்போம். திமுக கூட்டணியில் கூட்டணி பலம் என்பது மிக நன்றாக வேலை செய்கிறது. காங்கிரசின் வாக்குகள் திமுகவிற்கு செல்வதும் திமுகவின் வாக்குகள் காங்கிரசுக்கு செல்வதும் எந்த சேதாரமும் இல்லாமல் முழுமையாக நடக்கிறது. அதேபோல் தலித் வாக்குகளில் பெரும்பான்மையான வாக்குகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மூலமாக திமுகவிற்கு செல்கிறது. அதே போல திமுகவின் வாக்குகளும் விடுதலை சிறுத்தைகளுக்கு பெரும்பான்மையாக செல்கிறது. எல்லா கட்சிகளின் வாக்குகளும் ஒன்றாக சேர்கின்ற ஒரு பெர்ஃபெக்ட் கெமிஸ்ட்ரி திமுக கூட்டணிக்கு அமைந்திருக்கிறது என்பதை கருத்து கணிப்பில் அறிய முடிகிறது. இதே போன்ற கெமிஸ்ட்ரி தான் அதிமுக கூட்டணியிலும் நிலவுகிறது. அதிமுக கூட்டணியை பொறுத்தவரை அதிமுக மற்றும் தேமுதிக இரு கட்சியின் தொண்டர்களும் மிக தீவிரமாக களத்தில் வேலை செய்து வருகிறார்கள். அதிமுகவின் வாக்குகளை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற துடிப்பு அவர்களிடம் இருப்பதை எல்லா தொகுதியிலும் பார்க்க முடிகிறது. எடப்பாடி பழனிசாமியும் ஓரளவிற்கு வசதியான வேட்பாளர்களையே களமிறக்கி இருப்பதால் திமுக அளவிற்கு இல்லை என்றாலும் தாராளமாகவே செலவு செய்து வருகிறார்கள். தேமுதிகவில் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தலில் சரிந்த கட்சியின் வாக்குகளை எப்படியாவது அதிகப்படுத்தி முந்தைய நிலைக்கு மீண்டும் கொண்டு வந்துவிட வேண்டும் என்று போராடி வருகிறார்கள். தேமுதிக போட்டியிடும் தொகுதிகளில் அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் செலவு செய்து கடுமையாக உழைக்கிறார்கள். அதேபோல் அதிமுக போட்டியிடும் தொகுதிகளிலும் தேமுதிக தொண்டர்கள் இரவு பகல் பாராமல் வேலை செய்து வருகிறார்கள். அதே சமயம் பாஜக கூட்டணிக்கு இப்படி ஒரு பொருத்தம் அமையவில்லை என்பதை எல்லா இடங்களிலும் கவனிக்க முடிகிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் பாமக தலைவர் அன்புமணி ராமதாசின் மனைவி சௌமியா அன்புமணி போட்டியிடும் தருமபுரி தொகுதியில் அமமுகவை காண முடியவில்லை. அதேபோல் அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் போட்டியிடும் தேனியில் பாமக இல்லை. இன்னொரு பக்கம் பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் போட்டியிடும் கன்னியாகுமரியில் பாமக, அமமுக உள்ளிட்ட கட்சிகள் இல்லை. இதன் காரணமாக பாஜக கூட்டணிக்கு கூட்டணி பலம் என்பது பெரிதாக வேலை செய்யவில்லை. பாமக தொண்டர்கள் அதிமுக கூட்டணியில் இருந்தபோது செய்த களப்பணியை இப்போது பார்க்க முடியவில்லை. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் Minnambalam மெகா சர்வே முடிவுகள் இதோ. தமிழ்நாட்டு மக்களின் மனதை வென்ற கூட்டணியாக திமுக கூட்டணியே இருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிகளிலும் திமுக கூட்டணியே வெற்றி நடை போட போகிறது என்று கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கின்றன. அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியால் இந்த முறை தமிழ்நாட்டில் வெற்றி எதுவும் பெற இயலாது என்பதே மின்னம்பலம் கருத்து கணிப்பின் முடிவாக இருக்கிறது. இரண்டாவது இடத்தை பொறுத்தவரை பெரும்பான்மையான தொகுதிகளில் அதிமுக கூட்டணி இரண்டாவது இடத்தை பிடிக்கிறது. Vellore, தர்மபுரி, தேனி, ராமநாதபுரம் ஆகிய 4 தொகுதிகளில் பாஜகவின் கூட்டணி கட்சி வேட்பாளர்களும், திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய 2 தொகுதிகளில் பாஜக வேட்பாளர்களும் இரண்டாம் இடம் பிடிக்கிறார்கள். புதுச்சேரியை காங்கிரஸ் கட்சி மீண்டும் கைப்பற்றுகிறது. பாஜக இரண்டாம் இடம் பெறுகிறது. அடுத்ததாக ஒவ்வொரு கூட்டணியும் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் எவ்வளவு வாக்கு சதவீதங்கள் பெறுவார்கள் என்பதை பார்க்கலாம். திமுக கூட்டணி 45.3% வாக்குகளை பெற்று வாக்கு வித்தியாசத்தில் முதலிடம் பிடிக்கிறது. அதிமுக கூட்டணி 28.3% வாக்குகளை பெறுகிறது. பாஜக கூட்டணி 19.9% வாக்குகளை பெறுகிறது. நாம் தமிழர் கட்சி 5.5% வாக்குகளை பெறுகிறது. 1% பேர் கருத்து எதுவும் இல்லை என்று தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி பெருவாரியான வாக்குகளுடன் வெற்றி கொடியை நாட்டுகிறது. 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அதிமுக கூட்டணி இல்லாமல் பாஜக மூன்றாவது அணியை பாமக, தேமுதிக, மதிமுக, கொமதேக ஆகிய கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. அப்போது 18.8% வாக்குகளை அந்த கூட்டணி பெற்றது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றாவது அணியாக பாஜக கூட்டணியின் வாக்கு சதவீதம் 19.9% சிறிய அளவிற்கு உயர்வை காண்கிறது. ஆனால் கட்சி அளவில் பாஜக தனியாக 2014 நாடாளுமன்ற தேர்தலில் 5.56% வாக்குகளை வாங்கியது. ஆனால் இந்த முறை தனிப்பட்ட கட்சியாக பாஜகவின் வாக்கு சதவீதம் தமிழ்நாட்டில் 11.71% அதிகரித்திருக்கிறது என்பதை கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கின்றன. பாஜக கூட்டணியில் உள்ள பாமக 4.92% வாக்குகளை பெறுகிறது. 2021 சட்டமன்ற தேர்தலில் 6.6% வாக்குகளை பெற்று மூன்றாவது பெரிய கட்சியாக இடம்பெற்றிருந்த நாம் தமிழர் கட்சி இந்த முறை 4 முனை போட்டியில் நான்காவது இடத்திற்கு செல்கிறது. மின்னம்பலம் கருத்து கணிப்பில் கிடைத்த இன்னும் சில முக்கியமான சிறப்பு தகவல்களை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம்.
மின்னம்பலம் கருத்து கணிப்பின் முடிவுகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் minnambalam.com வலைத்தளத்தில்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.